ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த அழகான 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அழகான 2 BHK வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னு இந்த வீடியோக்குள்ளார முழுசாக போய் பார்த்துருவோம் வாங்க. இந்த அழகான 2 BHK வீடு உங்களுக்கு 1350 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1170 பில்டிங் ஏரியா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு நார்த் ஃபேஸிங் சைட்டில் வடக்கு வாசல் வச்சு நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் வேறு லெவலில் இருக்குதுங்க. இந்த வீட்டை முழுசாக நீங்கள் பாருங்கள். இந்த வீட்டுக்கு ஒரு குறையும் நீங்கள் சொல்ல மாட்டீங்க, அந்த அளவுக்கு வீட்டை கட்டியிருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ளார போய் வீடு எப்படி பில்டப் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்த்துருவோம் வாங்க. 6000 லிட்டரு அண்டர் வாட்டர் டேங்கும் உங்களுக்கு ஒரு 650 அடியில் போர்வெல்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் வந்து 3 ஜலம் வந்து கிடச்சிருக்குதுங்க. இது வெளியே அவுட்ரு பாத்ரூமுங்க. இந்தியன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15க்கு 20ங்கிற சைஸில் பெரிய போர்ட்டிகோவே கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா 3 அடி கேப் விட்டு வீடு நல்ல வெண்டிலேஷனுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. துவைக்கிற கல் கீழே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கு தாங்க வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. டோரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கவுட்டில் தாங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல டிசைனாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளார போய் பார்த்துருவாங்க. ஹாலு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. கலரிங் வேறு லெவலில் இருக்குதுங்க. வெளியே பூஜா ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த வாசல் வச்சு உங்களுக்கு பூஜா ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் பெரிய கிச்சனாகவே எடுத்திருக்காங்க. நீட்டாக இருக்குது. செல்ஃப்ஸ்லாம் வந்து வுட் ஒர்க் பண்ணால் நீட்டாக இருக்குங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம் போய் பார்த்துருவோம். இதாங்க நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம். 10க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க வெண்டிலேஷனுக்காக. ட்ரெஸ்ஸிங் ரூமும் தனியாக கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமுங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் இது.
இது செகண்ட் பெட்ரூமுங்க. 11க்கு 11ங்கிற சைஸில் எடுத்திருக்காங்க சைல்டு பெட்ரூம். இது வித் அட்டாச் பாத்ரூமோட தாங்க கொடுத்துருக்காங்க. நான் முதலே சொன்ன மாதிரி இந்த வீடு வந்து 2 பெட்ரூம், 3 அட்டாச், 3 பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 லட்சம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை நான் ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவோட அடுத்தது நான் வந்து சந்திக்கிறேன்.